சென்னை வரும் அமித்ஷாவை அதிமுக முக்கிய நிர்வாகிகள் சந்தித்து கூட்டணி குறித்து பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இரண்டு நாள் பயணமாக நாளை சென்னை வருகிறார். நாளை இரவு பத்து மணி அளவில் சென்னை விமான நிலையம் வரும் அமித்ஷா ஐடிசி கிராண்ட் சோலா ஹோட்டலில் தங்குகிறார். நாளை மறுநாள் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை பாஜக நிர்வாகிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் அமித்ஷாவை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் குறித்து ஆலோசனை நடத்த உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. தமிழக பாஜக தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கும் நிலையில் அமித்ஷா வருகை முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. இந்நிலையில் அமித்ஷாவை நாளை மறுநாள் முக்கிய அரசியல் தலைவர்கள் சந்தித்து பேச உள்ளார்கள். ஐந்து நாட்கள் பேரவைக்கு விடுமுறை விடப்பட்டுள்ள போதும் சென்னையிலேயே இருக்குமாறு முக்கிய நிர்வாகிகளுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார். இதனையடுத்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் S P Velumani, R B Udhayakumar, K P Munusamy உள்ளிட்டோர் சென்னையிலேயே உள்ளார்கள். செங்கோட்டையன், தங்கமணி தவிர மற்ற அதிமுக முக்கிய நிர்வாகிகள் சென்னையிலேயே இருந்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.